தன் குடும்பத்திற்காகவே அத்தனை தியாகம் செய்ய காத்து கொண்டிருக்கும் கும்பராசினியர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நடக்குமா நடக்காதா, கண்ணு கட்டி விட்ட மாதிரியே இருக்கு, ஏழரை சனி நடக்குதுன்னு தெரியுது, நடக்கலன்னு தெரியுது, திடீர்னு ஏறுது திடீர்னு இறங்குது, என்னதான் பண்றதுனே தெரியல. ஜெயின் டிவியில் வேற எனக்கு மட்டும் பாதியிலேயே மேலே நிற்குது, எட்டி பார்க்கவும் பயமா இருக்கு, சுத்துமா சுத்தாதா வாழ்க்கை சக்கரம் அப்படின்ற மாதிரி கேள்வியோடு இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கும் என் மனதிற்கினிய கும்பராசினியர்களே, சுத்திரும், சுத்த வச்சிருவோம், கவலைப்படாதீங்க. ஸோ ஆவணி மாதம் எப்படி இருக்க போகிறது என்றால் அல்லல்கள் எல்லாம் தீரக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. கிளியர், ஒரே வார்த்தையில் சொல்லணும், அவ்வளோதான், ரொம்பலாம் யோசிக்கவே வேண்டாம். அஞ்சாம் இடத்துல குரு அப்படியே அதே மாதிரி தான் பொசிஷன்ல இருக்காரு. பார்த்தா தலைக்கு மேலே ராகு வச்சுட்டு சூப்பரா இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பரா இருக்கீங்களா? அப்படியே இப்படிக்கா வந்தா ஏழாம் இடத்துக்கு கேது செவ்வனே தான் வேலையை தெளிவா செய்யறாரு. வீட்டுக்காரர் சொன்ன பேச்சு கேட்க விடுறது இல்ல, வீட்டுக்காரம்மா சொன்ன பேச்சு கேட்க விடுறது இல்லை, எய்த்தாப்புல இருக்கவங்க மதிக்கிறது இல்லை, நம்ம யாரையும் மதிக்கிறது இல்லை, என்னவோ நடக்குது மர்மமா இருக்குதுன்ற மாதிரியே போகுது. இந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 மாசமா அப்படிதான் போகுது கும்பராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த மாசமும் அப்படிதான் போக போகுது. ஏன்னா பிளானட்லாம் அப்படியே தான் இருக்கு, ஒன்றும் பெருசாலாம் சேஞ்ச் ஓவர் ஆகலை. என்ன செவ்வாய் அங்கதான் உட்காந்துருக்காரு. நம்ம இந்த புதன், இந்த சுக்கிரன், இந்த சூரியன் இவங்க மட்டும் தான் அப்படி அப்படியே பொசிஷனை மாத்தி ஏதோ ஒண்ணு உங்களை வாழ்விக்க வரப்பான்ற மாதிரி வந்துட்டு இருக்காங்க. ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகிறது என்றால், ஏழாம் இடத்தில் ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறது வெல் அண்ட் குட், சூப்பர். யாரெல்லாம் கும்பராசி நேயர்களா இருக்காலும் ஒரு விஷயத்தை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்க ஸ்பௌஸ் யாராவது தொழில் செய்கிறார்களா, செம்மையா இருக்க போறாங்க இந்த மாசம். மிஸ்டர் சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. யாரெல்லாம் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறீங்களோ, நீங்க சும்மா போனா கூட கூப்பிட்டு சல்யூட் அடிக்க போறாங்க. அந்த அளவுக்கு மரியாதை கிடைக்க போகிறது, நிறைய ஞானம் கிடைக்க போகிறது, நிறைய யோகம் கிடைக்க போகிறது, நிறைய பூர்வ புண்ணியத்தை அப்படியே இழுத்து வச்சுக்கிட்டு அப்படியே நான் தான் வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி உட்கார போறீங்க. குலதெய்வத்திற்காக சில விஷயத்தை மேற்கொள்ள போகிறீர்கள். அங்க போகாட்டியும் வீட்டில் நான் ஏதாவது பண்ணுவேன், குலதெய்வத்தை ஏதாவது கூப்பிட்டுருவேன், குலதெய்வத்தோட கனெக்ட் ஆவேன்னு கனெக்ட் ஆக போறீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஸ்பௌஸ் மூலமாக இருந்த தடையெல்லாம் விளங்கி அப்படியே அன்பு, ஆதரவு, கருணை, காதல் எல்லாம் பொங்கி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகரிக்க போகிறது. சூப்பராக இருக்கு. நிறைய குழப்பம், மனசை நீங்களா போட்டு குழப்பிக்கிறீங்களோ? நாங்கள் எங்கே மேடம் குழப்புறோம், நாங்கள் அமைதியாக தான் இருக்கோம். பிளானட்டாக எங்களை போட்டு குழப்புது அப்படின்னா கொஞ்சம் கேது அந்த வேலையை தான் பண்ணிட்டு தான் இருக்காரு. எனக்கு மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லாருக்குமே இப்படி தானன்ற மாதிரியோட கேள்வியோட தானே ஓடிட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு மட்டும்தான் அப்படி, அதனால பெருசாக கவலைப்படாதீங்க, பழகிடும். வேற ஒன்றும் எனக்கு என்னத்தான் நான் சொல்ல, இருக்கிற பொசிஷன் இப்படி தான் இருக்கு. அக்செப்டன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கிறனால தானே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஏன்னா ஆனாலும் நம்ம அந்த ஒரு வார்த்தையை வச்சு தானே எல்லா வாழ்வியலும் கடந்து கொண்டிருக்கிறோம். ஸோ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை 4 விஷயத்துல கவனம் தேவை. 1, உங்களுடைய ஹெல்த். 2, உங்களுடைய மென்டல் ஹெல்த். 3வது ஃபினான்ஷியல். 4வது அண்டை அயலாருடன் பேசுகிற பேச்சில் கவனம் தேவை, தேவை, தேவை.